வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் 22, 2025 திங்கட்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். மருந்தக மென்பொருள் அமைப்பில் சிக்கல், இளையோர் வேலைவாய்ப்பின்மை உயர்வு, திருப்பிறப்பு நாள் வானிலை. இனி விரிவான செய்திகள். மருந்தக மென்பொருள் அமைப்பில் சிக்கல். நோர்வே முழுவதும் மருந்தகங்கள் பயன்படுத்தும் ஐக் மென்பொருள் இன்று காலை மீண்டும் முடங்கியது. இதனால் நாடு முழுவதும் மருந்து சீட்டுகளை பெற்றுக்கொள்வதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டது. பிந்திய செய்திகளின்படி சிக்கல் தீர்ந்தது. இளையோர் வேலைவாய்ப்பின்மை உயர்வு. புள்ளியியல் துறையின் SSB தரவுகளின்படி நோர்வேயில் நவம்பரில் 138,000 பேர் வேலையில்லாமல் இருந்தனர். இளையோரின் வேலைவாய்ப்பின்மை 20 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. திருப்பிறப்பு நாள் வானிலை. திருப்பிறப்பு நாளில் வடநோர்வேயில் கனமழை பெய்யக்கூடும். மஞ்சள் இடர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தெற்கு பகுதிகளில் தெளிந்த வானமும் லில்லஹாமர், தெலமாக் போன்ற உள் மாவட்டங்களில் வெள்ளை திருப்பிறப்பு வீத்யூல் சூழலும் காணப்படும். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.